கள ஆய்வு மேற்கொள்வதற்காக கழகத் தலைவர் மாண்புமிகு tamil nadu முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு மாவட்டங்களுக்கு பயணம் மேற்கொண்டு வருகிறார். தொடர்ந்து அம்மாவட்டங்களின் முடிவுற்ற திட்டப்பணிகளையும் புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டியும் வருகிறார். அந்த வகையில் nagapattinamத்திற்கு அரசுமுறை பயணம் மேற்கொண்ட மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அரசு விழாவில் பங்கேற்று சிறப்பித்தார். அப்போது tamil nadu அரசு போக்குவரத்து கழக கும்பகோணம் கோட்டத்தின் சார்பில் நூற்று ஐந்து புதிய பேருந்துகளை பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் அமைச்சர் பெருமக்கள் K N Nehru, M R K Panneerselvam, E V Velu, Anbil Mahesh Poyyamozhi என பலரும் பங்கேற்றனர். துறையின் அமைச்சரான சாசி sivasankar அவர்களும் இந்நிகழ்வில் பங்கேற்று சிறப்பித்தார். மேலும் tamil nadu அரசின் டெல்லி சிறப்பு பிரதிநிதி ஏ கே எஸ் விஜயன், நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராஜ், சட்டமன்ற உறுப்பினர்கள் முகமது ஷானவாஸ், நாகை மாலி, துரை சந்திரசேகர், tamil nadu ஆதி திராவிடர் வீட்டு வசதி மற்றும் மேம்பாட்டுக் கழகத்தின் தலைவர் உ மதிவாணன் மற்றும் அரசு உயர் அலுவலர்கள், பொதுமக்கள் என பலரும் பங்கேற்றனர்.